என்ன முத்து, நம்ம ஷார்ட் வீடியோ பார்த்துட்டு மோர் குழம்பு ரெசிபி கேட்டிருக்காங்க ஒருத்தர். அவங்களுக்கு நீ செஞ்சு காமிச்சிடலாமா?
ஆமாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா வைப்பாங்க. இன்னைக்கு என்னோட ஸ்டைல்ல மோர் குழம்பு வைக்க போறேன். கத்திரிக்காய் மோர் குழம்பு. வாங்க வீடியோக்குள்ள.
எப்படி இருக்கு? டேஸ்டா இருக்குமா நீ வைக்கிறது?
சூப்பரா இருக்கு. கத்திரிக்காய் மோர் குழம்புக்கு ஒரு சிம்பிளான பேஸ்ட் தான் அரைக்க போறோம். அதுக்கு என்னென்ன பொருள் யூஸ் பண்றோம்னு பார்க்கலாம் வாங்க. அதெல்லாம் கொஞ்சமா கொத்தமல்லி தழை சேர்த்திக்கலாங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. சின்னதா இஞ்சி துண்டு சேர்த்திக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்தியாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொர கொரன்னு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்படி ஒன்றா ரெண்டா அரைச்சி எடுத்துக்கணும். இது ஒரு பிளேட் மாற்றிக்கலாங்க. கத்திரிக்காயை ஸ்டப் பண்ணுறதுக்காக 3 பொருள் எடுத்துருக்கேங்க. அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துருக்குங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி இதுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் கத்திரிக்காயை தண்ணியிலேருந்து எடுத்து வெளியில் வச்சுட்டேங்க. இப்போ நம்ம தண்ணியெல்லாம் இப்போ சுத்தமாக போயிடுச்சு. இப்போ நம்ம இது கத்திரிக்காயை ஸ்டப் பண்ணிக்கலாங்க. எல்லா கத்திரிக்காயுமே ஸ்டப் பண்ணி வச்சாச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் ஸ்டப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம மோர் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா 200 கிராம் தயிர் எடுத்துருக்குறேங்க. இந்த தயிர் பார்த்தீங்கன்னா கெட்டியாக இருக்கிறதுனால நம்ம இப்போ கரண்டி விட்டு நல்லா கொஞ்சம் கலக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பத்தை வச்சாச்சு. ஒரு கடை அடுப்பில் வச்சிருக்கேங்க. இப்போ நம்ம கத்திரிக்காய் பொரிக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய் மூங்குற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதுங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம கத்திரிக்காயை பொரிச்சு எடுத்துக்கலாங்க. கத்திரிக்காயை எண்ணெயில சேர்த்தியாச்சுங்க. சேர்த்துனதுக்கு அப்புறம் அப்படியே விடக்கூடாதுங்க, பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். இது நல்லா கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா வத்திரணும். கத்திரிக்காய் வத்துனதுக்கு அப்புறம் தான் நம்ம மோர் குழம்புல சேர்த்துருங்க. அப்புறம் தான் மோர் குழம்பு சூப்பர் டேஸ்டா இருக்கும். கத்திரிக்காய் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. நம்ம இப்போ வேற பிளேட்டுக்கு மாத்திக்கலாங்க. இப்போ நான் மோர் குழம்பு தாளிக்கிறதுக்காக தாளிப்பு கரண்டி அடுப்புல வச்சிருக்கேங்க. கொஞ்சமா எண்ணெய் சேர்த்திக்கலாம். நம்ம கடுகு சேர்த்திக்கலாம். வரமிளகா சேர்த்திக்கலாங்க. வரமிளகா சேர்த்துனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. இது தாளிச்சு விட்டாச்சுங்க. இப்போ நம்ம மோர்ல இதை சேர்த்திக்கலாங்க, கெட்டி மோர்ல. இப்போ நம்ம தாளிப்பு சேர்த்துறதுக்கு முன்னாடிங்க கத்திரிக்காயை போட்டுடலாம்.
கத்திரிக்காய் மோர் குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு இருக்கு.
ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க டேஸ்ட் பார்க்கலாம்.
அப்படியா? நல்லா இருக்கும் போல.
நல்லா இருக்குங்க.
ஓகே,
சூப்பர் டேஸ்டா வந்திருக்கு.
செமையா வந்திருக்குது. கொஞ்சம் உப்பு கம்மியா இருக்கு.
உப்பு கம்மியா இருக்காங்க, போட்டலாமா?
உப்பு கம்மியா இருக்கு.
உப்பு
உப்பு போட்டீங்கன்னா கொஞ்சம் சரியா இருக்கும். சும்மா ஒரு இவ்வளவு ஒரு ஸ்பிஞ்ச் மட்டும் போடும்.
பிஞ்சு மாத்திரம் போடலாமா? சூப்பரான மோர் குழம்பு உங்களுக்கு ரெடி பண்ணி காட்டியிருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில உங்களுக்கு ரெடி பண்ணி காட்டியிருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிட்டு நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உடுமலை ஃபுட் பாயிண்ட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.